ஐயா சிவாய நம. இன்றைக்கி வந்து நம்ம சுவாமிக்கு வந்து வேலையை ஆரம்பிச்சிட்டோங்க. ஆமாங்க, இது வந்து எங்கே இருக்குன்னா நம்ம பாண்டிச்சேரி பக்கத்தில் சன்னியாசி குப்பன்ற கிராமத்தில் தாங்க இப்படி ஒரு பழமையான சிவலிங்கம் இருக்குது. நம்ம வீடியோ போட்டு இருந்தோம். சாமி வந்து
10ஆம் மாதம் 5ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று தாங்க சுவாமிக்கு பிரதிஷ்டையானது நடைபெறுது. ஆமாங்க, சனிக்கிழமை வந்து சுவாமியை பிரதிஷ்டை பண்ணுறோம். மறுநாள் காலையில் ஞாயிற்றுக்கிழமை சாமிக்கு வந்து பிரதிஷ்டையானது சுவாமிக்கு கும்பாபிஷேகம் அலங்காரம்லாம் நடக்குங்க. சாமிக்கு வந்து கொஞ்சம் உதவிக்கரங்கள் தேவைப்படுதுங்க. ஆமாங்க, அபிஷேக சாமானுங்களும் சாமிக்கு அலங்கார மாலை பூ இதெல்லாம் தேவைப்படுதுங்க. சுவாமிக்கு இன்னும் கொஞ்சம் உதவிக்கரங்களும் தேவைப்படுது. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சுவாமிக்கு உதவி பண்ணுன்ற அடியாருங்க நம்ம ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கண்டிப்பாக ஃபோன் பண்ணலாங்க. ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஃபோன் போட்டு நீங்கள் கேட்டுகிட்டே உதவி பண்ணலாங்க. ஆமாங்க, சிவாய நம. பழமையான சிவலிங்கம் விரைவில் ராஜ அலங்காரத்தில் பார்க்க போகிறோங்க. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.